அடி கருமேக கூந்தலுக்கு,
அடி கருமேக கூந்தலுக்கு,
அடி கால் கொலுசு சத்தத்துக்கு,
அடி கால் கொலுசு சத்தத்துக்கு,
ஆஹா பொறுப்ப மாடு மாடு இப்பதான் ஈத்தலுக்கு தெரியுது, நூந்து வாக்குது.
என்னடா மொண்டு குடிக்க வர?
அடி வடிவான வடிவழகி,
அடி வடிவான வடிவழகி,
அடி வடியாம வழியிடடி.
நீ வாங்கி கொஞ்சம் குடுறா.
மொண்டு குடிச்சிட்டு போ, முகரைய பாரு.
அடி வடிவான வடிவழகி,
அடி வடிவான வடிவழகி,
அடி வான் குயில் ஓன் சத்தத்துக்கு,
வான்குயில் போல் சத்தத்துக்கு,
அடி நட்டு தூரம் போக வேணா யாரும்.
ஏய், என்ன எல்லாரையும் தொட்டு தொட்டு நக்கிட்டு இருக்கேன் என்ன?
ஊருகா நக்கிக்கிட்டு இருக்காப்புல, சரியா இருக்கா? செக்கப் பண்றாப்புல.
அடி நெடுந்தூரம் போக வேணாம்,
நெடுந்தூரம்
போக வேணாம், நினைச்சதியோ நடக்க வேணாம். அப்படி போடியா
ஆட்ரா ஆட்ரா எல்லாத்தையும் சாப்பிட்றாடா. ஐயோ சப்புன்னு கொடுக்குமா? நீ கொடு.
அப்பனா குடும்பம் நான் சப்புறேன், அவங்க சப்புன்னு கொடுக்குறாங்களா?
ஏ குட்டமணி எங்கடா? குட்டமணி எங்கடா இருக்கேன்?
கொட்டி மணிக்கண்டத்தில்
மலையில இருந்து உருட்டுங்கள் கார்த்திக் ராஜா சுனி தெறிக்கட்டும்.
அதாவது
துணி துணி
அங்க நெடுந்தூரம் போ
போக வேணாம்.
அழைத்து
அடிச்சு கடிச்சு கொன்னு ராதாடா, செத்து கத்து போயிட போது. அடி ஒத்த கல்லு
ஒத்த கல்லு ஓத்த கல்லு போ.
அடி ஒத்த கல்லு ஒத்த கல்லு மூக்குத்தியா, அடி ஒத்தையில போறவளே நீ ஒப்பியா.
கல்லு முக்கூத்தியா. அடே
கையை எப்படி விடுறா?
செம்பிளியாடு மாதிரியே ஆடுறானேடா.
கேணி பக்கத்துல இருக்கு. ஒத்த கல்லு ஒத்த கல்லு முக்குத்தியா.
அடி ஒத்த கல்லு ஒத்த கல்லு மூக்குத்தியா.
கல்லு ஒத்த கல்லு முக்கூத்தியா, ஒத்தையில போடுற பலே நீ பாத்தியா.
நீங்க நாளைக்கு போடுங்க.
இப்பதானே எனக்கு மொத்தமா வாய்ப்பு கிடைச்சிருக்குது.
சரி சரி
ஒவ்வொன்றா கரெக்ட் பண்ணு.
தம்பி, அங்கே தடவுடனா என்னைய தடவி எதுக்குடா போகுது?
அங்கதான் தடவை இல்லைக்கு தடவை.
உனக்கு தான் 3 பொம்பளை போட்டுக்கல, அதை தடவுடா.
இன்னைக்கு மாற்றேன் பாரு 3 ஒம்பளை.
அவங்க 2 பேரும் மொட்டையடி அடிக்கிறாளுடா.
அடி எத்தனை மணிக்கு வந்தா வர சொன்னேன்டி நீயோ எத்தனை ஏன்டி லூசு முண்டை.
ஏடா 3 காசு முண்டை அவங்க அதை பாடுறா.
இல்ல அவங்க அசதியில தூங்குறாங்க, போட்டுட்டு தூங்குறாங்க.
சார் sir doctor sir,
மாமா
ஐயோ ரெண்டு கவக்குச்சி ஒன்னா தூங்குதே.
மாமா மாமா அத்தைக்கு நெஞ்சு வலியா? இவங்க செக்கப் பண்ணுங்க மாமா. நெஞ்சு வலிஞ்சோடனே அவன் போய் இதை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
தெய்வான சக்கலத்தி வள்ளி கொரத்தி நம்ம கதையில இருக்குதடி.
ஏதைவான தக்களத்தி வள்ளி கொரத்தி நம்ம கதையில இருக்குதடி.
அடே அடே அடே, ஐயோ ஐயோ, யானை தவளை தப்புதே.
அவன் குண்டி அடிக்கிறதுக்கு வாசிக்க.
பின்னாடி அடிக்கிறாட்டாவே.
நீ துணியை விடு,
பாட்டு பாடுறேன் ஒருத்தன், பணியாரம் சாப்பிட்றேன் ஒருத்தனா இருக்கிறான்டா.
துணியை விடு,
என்னைய பாடத்தாண்டா வச்சிருக்கிறாங்க.
பக்கத்தில் வரமாட்டேன், துணியை விடு.
ஏய் அடே துணியை விடுடா, துணி என்னை கற்பு.
துணியா அம்மா, நான் துணி, நீ குனி.
அம்மா அம்மா பாடிப்பட்டி மாப்பிள்ள பொண்ணுக்கு வாக்கப்பட்டு போறதுன்னு ஆசைப்பட்டு பேச வந்த
ஏ நாகரத்தினமே
நாகரத்தினமே. பாடிப்பட்டி
அன்பு தம்பி ராஜ நடிகருமான நான் எக்கோ குடுனேன்.
எக்கோ கொடுங்கண்ணே.
அன்பு தம்பி குணசேகரன் அவர்களும் என் அன்பு தங்கை அபிதா ஸ்ரீ அவர்களும் எனக்கு அன்பளிப்படுத்திருக்கார்கள். அன்பளிப்பளித்த அன்பு உள்ளம் இருவருக்கும் என் சார்பாக என் கலைஞர் நன்றி. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அடி பேரு சம்பளம் புள்ள.
அடி
எங்க இருக்கு
என்ன பாட்டு படிக்கணும்னு தெரியாம. அடி காரைக்குடி பக்கத்திலே, மணப்பாறை பக்கத்திலே.
அடி மணப்பாற பக்கத்திலே.
அண்ணே என்ன ஒருன்னு out umpire out are the right.
இலே? நீ வம்பா சாக போற என் கையில.
இங்க வாவே மருதமணி. ஆனா நீ வாங்குற சம்பளத்தோட எக்ஸ்ட்ரா இல்லடா மாற்ற இன்னைக்கு.
தம்பி இங்க வாவேன்.
உனக்கு அவளும் இழுக்கிற அவரை பரவர்த்த முட்டை.
ஏய்
Teacher teacher teacher, நான் ஒண்ணுக்கு போயிட்டு வந்துடவா? நீ போ. ஏறா.
25.
உன்னை இப்படியே கொண்டு போய் அங்க பாரு பெரிய கிணறு தொம்மக்கட்டின்னு போறேன்.
பாலை பாலை குடிங்க செல்லம்மா, என் பாலை குடிங்க. என்ன பாலை குடிக்கிறான்டா? டேய்
அங்க நெடுந்தூரம்
அடி நெடு தூரம் போக
நினைச்சபடியும் நடக்க வேணும். சூப்பர். ஆகா,
அரே ஏய், நீ பொத்தா கட்ட லூசு முட்டை இங்க காட்டுறா இருடா.
சாந்தி அவுட். துறை சரி வா அடுத்து.
ஐயா மச்சான், சாந்தி மட்டும் அவுட் இல்ல, உன் கூட போட்டி போட்டா 3 வருஷம் அவுட்டு.
துர்கா வா, துர்கா துர்கா.
என்னது?
இல்லம்மா, பந்து உருண்டை பந்து விளையாடுறது, பந்து பிடிச்சி விளையாடுறது.
என்ன வந்து? இல்ல எங்களை விட உனக்கு
அடி நெடுந்தூரம் போக வேணும்.
என்னடா?
பொம்மை பேட்டரி ஸ்லோவாயிருச்சு, போய் சார்ஜ் போட்டு வா, ஓடு போய் சார்ஜ் போட்டுட்டு வா. அடி எத்தனை மணிக்கு ஒன்னா வர சொன்னேன்டி, நீயும் எத்தனை மணிக்கு நீ வந்திருக்கடி?
அடி கொஞ்ச நேரம் உன்னை பார்க்க ரொம்ப நேரமா இந்த ஒத்தையடி பாதையில காத்திருக்கேன்டி.
நீ ஒதுங்காத. அடி எத்தனை மணிக்கு
வர சொன்னடி, இப்போ எத்தனை மணிக்கு நீயும் வந்திருக்கடி.
ப்ளீஸ் தா, அது ஒரு காமெடி இருக்குது, ஆட்டா ப்ளீஸ்.
என்ன இருக்கு இப்படி ஆட்டுறீங்கன்னு?
என்ன இருக்குதுண்ணா இப்போ இருந்து ஆட்டிடுவேன்.
ஆமா, ஆஹா,
அடி சந்தா வார.
சீரா சி சின்ன சிங்கட்டியா சித்தியான செட்டியா காலையில உட்காந்து நீ கையாடியா.
ஏய், என்னன்னே சொல்ற?
அட இப்படி சிங்கினா சிங்கட்டியா
அதான பார்த்தேன். சிரிச்சா நெத்தி அடி.
முட்டாடி.
அப்படியே போடியா.
தன்ன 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 தன்ன.
அண்ணே பின்னாடி பின்னாடி பாருனே.
அத
அங்க இருந்து சார் உச்சாரே உச்சா.
ஏ உஜா உஜா
நீ வர்றது சரி, ஓ தொப்பையா
உஜா ரே உஜா ஏ உஜா.
1 number 2 point. நீ போயா அடுத்தாள் தூக்கிட்டு வா. சரி துர்க்காவா. அதுக்கடுத்து அதான் சரியா வரும்.
உஜாரு உஜாயே.
அந்த பிள்ளைக்கு இதை சொல்லி தருவான். சாந்தி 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 முடிச்சாச்சா?
சாந்தியையும் உங்களையும் ரூமுக்குள்ளே கூப்பிடுறாங்க. ரூமில் போய்
ஏய் என்ன
கூப்பிட்டாங்க.
யாரு கூப்பிட்டது?
மாமா
போடியாப்ப.
அண்ணா
பாத்து பாத்து பாத்து.
எங்கும் புகழ் துவங்க.
ஆமா ஆமா ஆமா, அப்படியே போடு.
எங்கும் புகழ் துவங்க.
ஆமராசா ஆமராசா இங்கு நானும் நான் துவங்க.
அப்படி போடு வாத்தியாரே.
அன்னையான சுந்தரியான தங்கமே தவிக்க விட்டு தேடலாமோ தேவதைய காணமே.
எங்கும் புகழ் துவங்க இங்கு நானும் நான் துவங்க.
பள்ளிக்கூடம் படிக்க வைத்தாய் பவுசாய் கூட இருந்தாய்.
பள்ளிக்கூடம் படிக்க வைத்தாய் பவுசாக கூட இருந்தாய்.
பள்ளிக்கூடம் படிக்க வைத்தாய் பவுசாய் கூட இருந்தாய். பட்டமும் பெறாமலே பாதியில
ஞான தங்கமே இல்ல பறந்துட்டியே ரத்தினமே கண்ணம்மா, பாதியில பறந்துட்டே ரத்தினமே கண்ணம்மா. கபடி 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 விடாத, அப்படி அப்படி இப்படி கபடி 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 கபடி.
கபடியில தூக்கி பாயணும்ல.
தன்னானே நானே நன்னே தன்னானே நானே
தன்னானே நானே நன்னே, தன்னானே நானே நன்னே,
தன்னானே நானே நன்னே தன்னானே நானே தானே நன்னே தானே நன்னே தன்னானே.
தானே நன்னே தன்னானே தானே நன்னானே.
அம்மா நல்லா ஆடுறீங்க,
ரெண்டு பேரும் என்ன மாத்தி மாத்தி குத்துறீங்களா என்ன?
நல்லா ஆடுறீங்க.
மருதமணி என்ன? ஆ கண்ணப்பெல்லாம் இல்லை இல்லை. சாந்தி சாந்தி சாந்தி
சாந்தி உன் பூந்தி வைக்கிறியா?
இரு
சாந்தி வைக்கிற பூந்தி வேணுமா? இல்ல பூந்தி வைக்கிற சாந்தி வேணுமா?
சாந்தி பா பாத்தா பயப்படாத சாந்தி.
பார்த்தா போ.
என்னடா
நம்ம ரெண்டு பேர்த்துக்கு கை
ஏன்டா மண்டே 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 பிடிக்கிறா?
ஏனே ஏடா?
உங்களை காதல் பண்ணலான் இருக்கேன்.
நான் வாயில மூக்குல விழலாம் இருக்கேன்.
நான் சாக்கெட்டு மாட்டலாம்னு இருக்கேன் உங்களை.
நேத்து ராத்திரி அம்மா தூக்கம் போச்சடி.
அம்மா இருங்க இருங்க இருங்க, உட்காருங்க. ஏன் போறீங்க?
கருப்புசாமி வர்றாங்க.
ஆ, கருப்பு சாமி இருக்கு, இன்னும் சீனு இருக்கு, கோடாங்கி இருக்கு. அவர் சித்தர் வராரு, 18ஆம் சித்தர், கோலாட்டி சித்தர் எல்லாரும் வந்திருக்கா. அதனால் உங்களை காதல் பண்ணலான் இருக்கேன் மேடம்.
ஹலோ, உங்களை தானே
கைய எங்க விடுறீங்க?
தும் தும்
எதுல வேணாலும் விடுவேன், சிக்கிற இடத்துல விடுவேன்.
ஒரே காதல் பண்ணுங்க பார்க்கலாம்.
சே பியார் கர்த்தே, தும் சே பியார் கர்த்தே. உங்களை காதல் பண்ண என் காதல் எப்படி தெரியுமா?
உன் பூனை தர்றியா என் உலக்கையை மாட்டுவோம்.
நீங்க எப்போ பொண்ணா இருக்கீங்க? கொஞ்சம் ஹலோ
ஹலோ ஹலோ சுகமா?
அஞ்சு பேசு.
ஆமா நீங்க நலமா? ஹலோ ஹலோ சுகமா?
கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, என் கண்ணம்மா, என் நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லம்மா.
கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏ கண்ணம்மா, ஏ நெஞ்சில பால வார்த்தது என்ன சொல்லம்மா.
மாறாப்பு போட்டு வந்த மானே மானே, மந்தார பூவில் வந்த தேனே தேனே,
அடி ரஞ்சிதமே ரஞ்சிதமே,
அடி அஞ்சுகமே, அடி ரஞ்சிதமே, அடி அஞ்சுகமே, அடி ரஞ்சிதமே.
ஏ கண்ணுல பால
கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, கண்ணம்மா, நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லம்மா.
கண்ணம்மா கண்ணம்மா,
தூத்துக்குடி முத்தெடுத்து கோர்த்து வச்ச பல்வர் பார்த்தா அது சுதி ஏறுது, ஆத்தா அது சுரம்பாடுது.
ஆ ஆ
சாத்து
சாத்துக்குடி
டேய் பொம்பளை அங்கே இருக்குடா. ஐயோ லேசா நமக்கு இதா இருக்கும். சாத்துக்குடி முத்தெடுத்து கோர்த்து வச்ச பல்வரை பார்த்தா அது சுதி ஏறுது, அடியாத்தா அது சுரம்பாடுது. தாத்துக்குடி சாறு எடுத்து தேய்ச்சி வச்ச பாவம் 1.5 லட்சம் ரூபா பெட்டியை விற்க போறேன்.
ஏப்பா கருப்பு, பெட்டியை ஓரமாக தூக்கி வச்சுட்டு குத்த வேண்டியதானே?
அண்ணே
எதுக்கு பெட்டியை இடத்துல?
சரிண்ணே.
சாத்துக்குடி சாறு எடுத்து தேய்ச்சி வச்சேன் கன்னத்தில் தாரே அத முழுசாகத்தான் பக்கவாரே அந்த
ஐயோ
ஆனால் நீ கொஞ்சம் காலு கனமா இருந்த இந்த கன்னிப்பட்டியும் தாங்காது, இந்த மணப்பாறையும் தாங்காது.
காலாண்டு தூக்கி உள்ள வச்சும் திருந்தலையடா. தூத்து அது என்ன பாட்டுன்னு மறந்துட்டேனே. தூத்துக்குடி முத்தெடுத்து கோர்த்து வச்சே அவுட்.
ஐயோ ஐயோ ஐயோ.
அடுத்த
எங்க இல்லை, எங்க வர இல்லை, நானும் உங்க அப்படிங்கள ஓசை சொருவக்கூடாது.
ஐயா ஐயா நான் போய் ரூமில் இருக்கேன், நீங்கள் போட்டுட்டு வாரீங்களா?
ஓசை
ஏலே ஏலே ஏய், எங்க வந்து கை வைக்கிற?
அம்மா அம்மா அவன் ஒன்னே ஒன்று தான் வச்சிருக்கேன், விடுங்க.
ஏலே கத்துனே கத்து, ஏய் கத்தாத, முதல்ல கத்தாத.
அது தீபாவளிக்கு வேணும். அம்மா
ஒரு பொம்பளைய 1000 பேத்து சபை முன்னாடி
ஐயா அது தீபாவளிக்கு வேணும்.
கைய வந்து எங்க வைக்கிற? இல்ல எலும்பா? ஏய் வாய மூடு, வாய முத மூடு.
அம்மா வேணும்னா கேளு தருவேன்.
சத்தம் வந்து திரி விட்டுருவேன். ஏய் மூச்சு, நீ பாடுப்ப.
இல்லை இல்லை எனக்கும் பிடிச்சாலும் முடிப்பிய சரத்து நீ வாடா. நான் ரெண்டு அழுகாத. உனக்கு எதிரடா அடி, உனக்கு எதிர அடி வெட்டுச்சு.
குஞ்சுலாடி.
தூத்துக்குடி முத்தடு கோத்து வச்ச பல்வர் பார்த்தா அது சுதி ஏறுது, அடியாத்தா அது சுரம்பாடுது. சாத்துக்குடி சாறு தேய்ச்சி வச்சேன் கண்ணத்து தாரே அத முழுசாகத்தான் பக்கவாரே அந்த பொழுதாகத்தான். உன் வீரல் பட்டதும் பட்டதும் என்னவோ பண்ணது பண்ணது, வீரல் பட்டதும் பட்டது.
ஏய் மைக்கெட் ஆஃப் பண்ணுப்பா. போதும், நாடகம் நடந்தது போதும், பொரிய பிடிச்சது போதும்.
பண்ண பண்ண ஐயா பண்ணுங்க.
வேணா
அம்மா அந்த கோயிலில் வந்துச்சு ஒரு எலும்பிச்ச பழம் கொடுங்க பெட்டிக்காரருக்கு.
ஒரு எழுஞ்சொல்லுங்க, அந்த பெட்டிக்காரன் மந்திரிச்சு வச்சு போடுவான். கன்னிப்பட்டியில்.
இதுக்கடுத்து என்ன வரையும் தெரியலையேடா. கண்ணுக்குள்ள ஊற வைக்கவா? சாதத்து கூடி சாறு எடுத்து தேய்ச்சி, சாத்து கூடி சாறு எடுத்து தேய்ச்சி வச்சேன் கன்னத்து தாரே அத முழு சாகத்தான் பக்கவாரே அந்தி பொழுதாகத்தான். உன் வீரல் பட்டதும் பட்டதும் என்னவோ பண்ணது பண்ணது, உன் வீரல் பட்டதும் பட்டது என்னவோ
என்னவோ பண்ணுது பண்ணுது
பொதுவாகத்தான் சுகையீடேறும் மெதுவாகத்தான்.
ஏ கண்ணுல பால, ஏ கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏ கண்ணம்மா, ஏ நெஞ்சில பால வாச்சது என்ன சொல்லம்மா.
கள்ளழகர் கோவிலில கண்டெடுத்த கல்லு நேரில் வந்து நடை போட்டது, இந்த நெஞ்சில் வந்து எடை போட்டது.
ஆ ஆஹா
தாம்பூலம் தான் போடாமல் வாய்சி வந்த பச்சைக்கு தோளில் வந்து சுரம்பாடுது. அதை பார்த்து அது சுகம் தேடுது.
ஆ ஆஹா
மேலத்தை பால் குடிக்கிறியா? பீரான கரிச்சி புறாடா. கள்ளழகர் கோவிலிலே கண்டெடுத்த கல்லு நேரில் வந்து நடை போட்டது, இந்த நெஞ்சில் வந்து எடை போட்டது.
ஆ ஆ
தாம்பூலம் தான் போடாமல் ஆயுசு வந்த பச்சைக்கு தோளில் வந்து சுரம்பாடுது. அதை பார்த்து அது சுகம் தேடுது.
ஆ ஆ.
மேலத்தை கொட்டணும் கொட்டணும் தாலிய கட்டணும் கட்டணும்
கொட்டணு கொட்டணு தாலியே கட்டணு கட்டணு.
ராசாத்தி எனக்காகத்தான் இந்த ராஜாவும் உனக்காகத்தான்.
ஏ கண்ணுல பால.
கண்ணுலப்பா குழந்தை வந்துருச்சு. தம்பி பிரசவத்தை கூட்டி போங்க, போங்க உங்க ரூம்ல இருங்க, போங்க. போறீங்களா?
ஏய் நீ போய், நாங்க காதல் பண்ண போறோம்.
போறீங்களா? ஆமாவா?
ஏய் நீ போயா, யாழ் தேசம் டச் பண்ணாத.
ஆமா, அவன் ஆளு ஒல்லியா இருக்கல, ஏறி அடிப்பான்ல. நான் தொத்த மாடு மாதிரி. என் காதல் சொல்லிட்டேன், உங்க காதல் சொல்லுங்க.
சொல்லுமா.
அந்த பிள்ளைக்கு ஒரு எக்கோ செக்கப் பண்ணணுமா? பிஸ்
பிசுனா
பாசே கருவேப்பிலையே
வாசே கருவே,
ஏ மாமே பெத்த மல்லிகையே,
வாசே கருவேப்பிலையே,
வேப்பிலையே
ஏமா பெத்த மல்லிகையே, அங்க ஊத குளிர் காத்து அது ஊசி
மல்லிகையே. ஆமராசா
அது ஊசி குத்துற போது
குத்துற போது ஒன்ன நினைஞ்ச தூக்கா போச்சு போச்சு. அங்க ஊத குளிர் காத்து அது ஊசி குத்துற போது ஒன்ன நினைஞ்ச தூக்கம் போச்சு போச்சு.
போதே
அடிவாச கருவேப்பிலையே.
கருவேப்பிலையே
ஏன் தேவை மன்னவனே,
தேவாசபத்த மல்லிகையே.
நிலவு சேலை நடக்குது பொண்ணா
உலக அதிசயத்தில் இப்படி ஒண்ணா
நடந்தா செம்மதுர பாண்டியம் போல பார்த்தது நல்லவதையா இடுப்புல சேல நன்றி கட்ட சேல அதுவே நான் விட்டுறடி பெண்ணே உந்தன் சேல இனி நான் தான் கட்டிக்கடி எட்டி நில்லு சாமி நீ தொட்டா ஒட்டிக்குவ தொட்டல் ஒண்ணு போட ஒரு தோது பண்ணிக்குவ இப்போதே அம்மாவா நீயானா
இடுப்புல சேல
ஆமா ராசா.
என் பாடு என்னாகுவாம
அடிவாச
கருவேப்பிலையே
ஆமா
மல்லிகையே
வாச கருவேப்பிலையே ஏமாமன் பெத்த மல்லிகையே உடம்போ தங்கத்தில வாச்சது போல
உடலோ முள்முருங்க பூத்தது போல
உடம்போ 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 தங்கத்தில வாச்சது போல உதடோ முள்முருங்க பூத்தது போல கருப்பு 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 ஒண்ணு இல்ல, என் மாமாம்மா அவ்வளோ கருப்பா இருப்பாரு.
பூத்தது போல. என்ன அப்புறம்
நான் தானே
கருப்பா இருந்தா என் மச்சான் அழகா இருப்பார்ல.
நான் தானே வேற கருப்பா.
ஆஹா, என் மச்சான் கருப்பு வைரத்தில செஞ்சது தேகம்
அப்ப செஞ்சது போல
கண்டதும் இலசைக்கெல்லாம் வந்துடுமோ.
கண்டதோ இலசைக்கெல்லாம் வந்துடுமோ. அட எந்த பொண்ணு கையோ என்ன ஒண்ணு தொட்டதில்ல, என்று மட்டும் கண்ணு எங்க கற்போ கெட்டதில்ல. கற்பு உள்ள ராசா நான் உன்னை கட்டிக்கிறேன், கட்டிக்கையா தாலி உன்னை நல்லா வச்சுக்கிறேன். கல்யாணம் கச்சேரி ஊர்கோலம் கையோடு கை சேர்த்து போவோம்.
அடிவாச கருவேப்பிலையே
ஏத்த பெத்த மன்னவனே வாச கருவேப்பிலையே ஏத்த பெத்த மல்லிகையே அங்க ஊத குளிர் காத்து
சாந்தி ஒன்ன குத்துற போது
ஊத குளிர் காத்து அது ஊசி குத்துற போது ஒன்ன நினைச்சு
அடி ஒன்ன நினைச்சு தூக்கம் போச்சு போச்சு
அங்க ஊத குளிர் காத்து அது ஊசி குத்துற போது ஒன்ன நினைச்ச தூக்கம் போச்சு.
போச்சு போச்சு.
தனனா தானனா தானனா தனனா தானனா தானனா தனனா தானனா தானனா தனனா தானனா தானனா.